This ad video sponsored by SBO Digital Marketing. நீங்கள் வீட்டில் இருந்தே வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை வேலைக்கு போய்கிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கான பிளாட்ஃபார்ம் தான் இது. இந்த பார்ட் டைம் ஜாப் மூலியமாக உங்களால் தினமும் எக்ஸ்ட்ரா ஏர்ன் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு 1 hour work பண்ணுறது மூலியமாக 8,000 to 20,000 வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். ஒர்க் ஃப்ரம் ஹோமில் ஏர்ன் பண்ணனாலும் நமக்கு ஒரு பயம் வரும், ஃபேக்காக இருக்குமோ அப்படின்ட்டு. இவங்கக்கிட்ட கஸ்டமர் கேர் சப்போர்ட்லேருந்து, டெக்னிக்கல் சப்போர்ட்லேருந்து, ஈவன் தோ அவங்க மேனேஜ்மெண்ட் வரைக்கும் எல்லாமே நல்லாயிருக்கு. அதனால் மட்டும்தான் இந்த ஜாப்பை உங்களுக்கு யூஸ் ஆகும் நாங்கள் இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க. டிஸ்கிரிப்ஷனுக்கு நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எத்தனை விளக்கு ஏற்றலாம், எந்த திரியை யூஸ் பண்ணலாம், இல்லை எந்த நேரத்தில் விளக்கு ஏற்றினா நல்லது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் நல்லது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு யாரும் உங்களை புஷ் பண்ண மாட்டாங்க. இதை ஃபாலோ பண்ணால் நமக்கு இருக்கிற ஒரு சின்ன சின்ன நெகட்டிவிட்டிஸும் வந்து ஃபேட் ஆகும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்துட்டு விளக்கேற்றக்கூடிய நேரம் இயர்லி மார்னிங் பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்துக்கு பிஃபோரே விளக்கேற்றிடணுங்க. முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்தத்தை விளக்கேற்றுறது நல்லது. ஈவினிங் பார்த்தீங்கன்னா 6:01லேருந்து 6:05 அந்த 5 நிமிஷத்துக்குள்ளே விளக்கேற்றிடணும். இல்லை நான் வெளியே போகிறேன், எனக்கு வேலை இருக்குது, நான் சீக்கிரமாகவே 5 மணிக்கெலாம் ஏற்றிடலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக ஏற்றலாம், எந்த தப்பும் கிடையாதுங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எத்தனை விளக்கு ஏற்றலாம், ஒரு விளக்கு ஏற்றினா என்ன நன்மை, 2 விளக்கு ஏற்றினா என்ன நன்மை, அதெல்லாம் பார்க்கலாமா? முதல்ல ஒரு விளக்கு ஏற்றினா கண்டிப்பாக நற்பலன் மட்டுமே நடக்குங்க, எந்த பயமும் வேண்டாம். 2 விளக்கு ஏற்றுனவங்க வந்துட்டு இப்போ வீட்டில் ஏதாவது சண்டை சச்சரவு நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒற்றுமை வேணும்னா நீங்கள் வந்து 2 விளக்கு ஏற்றலாம். 3 விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட குடும்பம் நல்ல வளர்ச்சி பெறுறதுக்கும், நமக்கு வம்சம் பெருக்கிறதுக்கும், குழந்தைக பாக்கியம் பெறுறதுக்கும் வந்துட்டு 3 விளக்கு ஏற்றுவாங்க. 4 விளக்கு ஏற்றுறது மூலிமா அஷ்டலக்ஷ்மியோட அருளும் நமக்கு கிடைக்குங்க. அதனால் நம்ம வந்து வீடு மனையெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஐந்தாவது பார்த்திங்கன்னா பணத்துக்கு பஞ்சமே வராது. பஞ்சம் வரக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்மக்கிட்ட இருக்கிற செல்வம் வந்து வீணாக அழியக்கூடாது, கரெக்டாக? அதனால் வந்து நம்ம பஞ்ச விளக்கு ஏற்றி நம்மளை சந்தோஷப்படுத்திக்கலாம். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றுற திசைகள். நான் என்ன சொல்கிறேன்னா விளக்கு ஏற்றக்கூடிய திசைகள் மட்டும்தான். ஓகேவா? அதனால் வந்து நீங்கள் தீ எந்த பக்கம் எரியுது அதெல்லாம் கவுண்ட் அதெல்லாம் வந்து பார்க்கலாமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நான் விளக்கு வந்து எதை பார்த்த மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி எதெல்லாம் பார்த்தா நல்லது அப்படின்றத தான் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு திசை. வடக்கு திசையில் வந்து விளக்கேற்றுறது மூலயமா, வடக்கு திசையை பார்த்த மாதிரி விளக்கேற்றுறது மூலயமா நமக்கு கண்டிப்பாக செல்வம் வளம் குறையவே குறையாது.
அறிவு வளர்ச்சி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு வந்து சும்மா லேசினஸாக இருக்கும், ரொம்ப ஆக்டிவாக ஃபீல் பண்ணுவோம். மேற்கு திசையில் விளக்கேற்றுறது மூலயமா வந்துட்டு கடன் தொல்லைகள் நீங்கும். நிறைய கடன் வாங்கிட்டே இருக்கணும், நம்மக்கிட்ட பணம் நிற்கவே மாட்டேங்குது அப்படின்னா கடன் நீங்கும். அதே மாதிரி சின்ன சின்ன தோஷங்கள், நம்ம ஏதாவது குட்டி குட்டியாக தப்பு செய்கிறதுனால தோஷங்கள் வந்திருக்கும் இல்லையா, அந்த தோஷமும் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கிழக்கு திசையில் ஏற்றுறது மூலியமாக துன்பமே நீங்கிருங்க. நிறைய வீட்டில் வந்து பூஜை அறைகளில் விளக்கு வந்து கிழக்கு திசையை நோக்கி மாதிரி தான் இருக்கும் கரெக்டாக. அந்த மாதிரி எந்த துன்பமுமே வராது, அது A to Z எல்லாமே அடங்கிரும். தெற்கு திசையில் விளக்கே ஏற்றக்கூடாதுங்க. அதுக்கு பின்னாடி நிறைய பேக்ரவுண்ட் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து தெற்கு திசையில் விளக்கு ஏற்றுறதை ஸ்டாப் பண்ணிடுங்க. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு விளக்கு வகைகள், அதாவது நம்ம வந்து மண் விளக்கு யூஸ் பண்ணுறோம், சில பேர் வெள்ளி விளக்கு யூஸ் பண்ணுறோம். அதில் கூட நன்மைகள் இருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக இருக்குது. ஏன்னா அதுக்கெல்லாம் ஒரு ரீசன் இருக்கும்ல, நம்ம ஏன் இப்போ என்ன யூஸ் பண்ணுறோம்? காசு பணம் இருக்கிறவங்க வந்து தங்கத்தில் கூட விளக்கேற்றுறாங்க, ஆமாம் தானே? அந்த தங்கத்தில் விளக்கேற்றுறது கூட ஒரு நன்மைகள் இருக்குது. அதெல்லாம் என்னென்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மண் விளக்கு. மண் விளக்கில் ஏற்றுனா 1 இல்லை 2 இல்லை சகல விதமான நன்மைகளும் நமக்கு வந்து கிடைக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வெண்கல விளக்கு. இந்த வெண்கல விளக்கில் நம்ம விளக்கேற்றுறது மூலயமா நமக்கு தேவையில்லாத தோஷங்கள் நீங்கி வந்து உடல் நலத்துக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். மூணாவது செம்பு விளக்கு. வீட்டில் மன நிம்மதி கண்டிப்பாக வேணும். அது வந்து செம்பு விளக்கில் விளக்கேற்றுறது மூலியமாக கிடைக்கும். ஓகேவா? அந்த மன நிம்மதி வந்து எப்படி கிடைக்கும்னா அதுக்கான சூழலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பாசிட்டிவிட்டி வைபை வந்து நமக்கு கொடுக்கும், அவ்வளோதான். அடுத்து வந்து பித்தளை விளக்கு. பித்தளை விளக்கு ஏற்றுவது மூலியமாக வந்து குடும்பத்தில் ஒற்றுமை நிலைக்கும். அதே மாதிரி வெள்ளி விளக்கு, நிறைய பேர் இப்போ வெள்ளி விளக்கு யூஸ் பண்ணுறாங்க. மகாலட்சுமியோட அருளை வந்து நிறைவாக நமக்கு போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு நிறைவாக கொடுக்கும். தங்கத்திலேயே விளக்கேற்றினா என்னங்க நடக்கும் அப்படின்னா நமக்கு ஆயுள் ரேகை இருக்கு இல்லையா, அதை வந்து நீட்டித்து கூறும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீட்டித்து கூறும்னா நமக்கு வந்து நல்லா கொஞ்சம் அப்போ 4 years 5 years இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகும், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து பஞ்சலோக விளக்கு. இந்த பஞ்சலோக விளக்கு தான் வந்து தேவ வசியத்தை உண்டாக்கும். தேவ வசியம்னா என்ன அப்படின்னா நமக்கு வந்து நம்ம யூனிவர்ஸ் கூட டைரெக்டாக கனெக்ட் பண்ணலாம். நெகட்டிவிட்டியோட ஒரு பயமே வரவே வராது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இரும்பு விளக்கு. இந்த இரும்பு விளக்கு நிறைய பேர் ஏற்றுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா சனி திசை மட்டும்தான். இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அந்த குட்டி குட்டி சங்கடங்கள்லாம் விலகி நமக்கு நன்மைகளே வேணும் அப்படின்னா நம்ம வந்து கம்பல்சரி இரும்பு விளக்கு வந்து ஏற்றலாங்க. Don't forget to subscribe மக்களே. பாய்.